எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம் யமகண்டம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தினராசி பலன். அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள், இன்றைய ஜோதிட தகவல்கள் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திரியோதசி திதி இரவு ஏழு மணி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷ வழிபாடு. சிவபெருமான் என்னுடைய ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், சிவ ஆலயங்கள்ல வில்வம், திருநீரு இது போன்ற பொருட்கள் கொண்டு அவர் அர்ச்சனை செய்யறதும், அவரை மூன்று முறை நிதானமாக வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். சிவபெருமான் அர்ஜுனனுக்கு தந்த பாசுபத அஸ்திர காட்சியை பார்க்கிறதும், அந்த கதையை பெருமையா பேசுவதும் மேலும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணத்தையும் தாண்டிடுவேனா அப்படிங்கிற கேள்வி மனதுல நிறைய இருக்கும். இந்த மூடு ஸ்விங்கு மூடு ஸ்விங்கு, ஆமா சார், அந்த மூடு ஸ்விங்கு மாலை ஆறு மணி வரைக்கும் உங்களுக்காக ஆடிக்கிட்டே இருக்கும். செய்யலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா, போலாமா வைக்கலாமா, இல்லை இருந்தல்லாமா அப்படிங்கிற மன தடுமாற்றம் மேஷராசி நேயர்களுக்காக நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆஹ் கொஞ்சம் கோபதாபத்துக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்ப்பது மேஷராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சந்திரனுக்கே கோபம் வருதுன்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு பொள்ளாச்சால கோபம் வந்துடும். அது என்ன பொள்ளாச்சால கோபம் வந்துடும் அப்படின்னா கோபம் ஜாஸ்தி வந்துருமா? அப்ப பாத்துக்கங்களேன் ரிஷபராசி நேயர்களே, விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்ப்பது நல்லது. கோபதாபத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அறிவா உணர்ச்சியாங்கிறப்ப அறிவை பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கு. உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க, அதான் உணர்ச்சி வரல இல்ல, அப்புறம் என்ன உணர்ச்சி வசப்படுறது அப்படின்னு ஐயோ அவசரப்பட்டு பேசிட்டோமோ. தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு மேஷராசி நேயர்கள் கத்துக்கணும். அதே மாதிரி பிடிவாதம், வரட்டு பிடிவாதம், முரட்டு பிடிவாதம், இருட்டு பிடிவாதம் செஞ்சே தீரணும், செஞ்சே ஆகணும், முடியவே முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேசுனீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா? கொஞ்சம் தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணி அனுசரித்து, ஒரு பாதி வேலை முடிஞ்சது மீதி வேலை நாளைக்கு பரவாயில்ல அப்படின்னு அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு நாள் சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கும். கோபம் வேண்டாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். அப்போ ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வித்ட்ரால் அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை இருந்தாலுமே ஆஹ் பரவாயில்ல, இதெல்லாம் நல்ல விரயம்தான், ஏத்துக்கலாம் அப்படின்னு மனது உங்களை சமாதானம் பண்ண வேண்டிய தருணம். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். யாருக்கும் பாதகம் இல்லாத முடிவை எடுத்தீங்கன்னா அது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சிடுவான். பரம பவித்ரம் பங்கஜ நேத்திரம் சத்தியமேவ ஜெயத்தே. உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள், அழைப்பிதழ்கள், அவங்களுடன் சேர்ந்து அமர்ந்து உண்ணுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் சந்திரன் உங்களுக்கு கொடுத்துடுவார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்ப டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம், நானே பயந்துட்டேன்னா பாருங்களேன். அப்போ இந்த SWOT analysis, SWOT analysis sir, அது என்ன sir SWOT analysis? Strength, weakness, opportunity, threat. ஒரு கட்டத்தை போடுங்க. உங்க பலம் என்ன, பலகீனம் என்ன, உங்களுக்கான வாய்ப்பு என்ன, உங்களுக்கான அச்சுறுத்தல் எது அப்படின்னு. அஞ்சுவது அஞ்சல் பேதமை கடகராசி நேயர்களே, எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயந்துடுங்க. அதெல்லாம் முடியாதுன்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருந்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். எதுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, மனசாட்சிக்கு கொஞ்சம் பயப்படணும்ல. இல்லை சார், இது மனசாட்சிக்கு விரோதமான ஒரு செயல், இதை நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு, இது வேண்டாம், வேற ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆல்டர்னேட் ஸ்டெப்பு, ஒரு மாத்தி யோசிக்கிறது. அட எத்திக்ஸ் ஆமாங்க, வேலையில எத்திக்ஸாம், குடும்பத்துல எத்திக்ஸாம், சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் நடுவுல எத்திக்ஸாம், நல்லது தானே. அப்ப எத்திக்கல் டிசிஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு எடுக்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் நல்லது கெட்டதுக்கு பயப்படணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், இன்னைக்கு ஒரு உதவியாவது உங்க உறவுக்கோ நட்புக்கோ சிநேகிதத்துக்கோ செய்ய வேண்டிய ஒரு தருணம். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல வழிகாட்டுதல்கள், நல்ல கைடன்ஸ், நான் பக்கபலமா இருக்கேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஐ ஓப்பனிங். என்ன ஓப்பனிங்? ஐ ஓப்பனிங் அப்படின்னு இந்த இவர் தான் என் கண்ணை திறந்து வச்சாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். அப் ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நான் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், குறை பேசியே தீருவேன், காட்டி கொடுத்தே தீருவேன், அதெல்லாம் நான் அடுத்தவங்களை பாராட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிக்கினது நீங்களா தான் இருக்கும். ஒரு நாலு வார்த்தை ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், ஒரு ஒரு சின்ன பாராட்டு கடிதமா இருக்கும். ஆனால் நம்மளும் கொஞ்சம் அடுத்தவங்களை கொஞ்சம் பாராட்டி தான் ஒரு நாலு வார்த்தை சொல்லி பார்ப்போமே. எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களே நம்மளை பாராட்டணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா எப்படி? நம்ம ஒரு நாலு பேர்த்த பாராட்டுவோம். சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு பாராட்ட கொடுக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். குழந்தைகளுக்கான என்கரேஜ்மெண்ட், பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரு தருணம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை வந்து மன சஞ்சலம் ஜாஸ்தி இருக்கும். சந்திரன் கேதுவை கடந்துட்டார் உங்க ராசியில, முன்னாடி தான் போயிட்டு இருக்கார். அப்போ வித்தை, வாகனம், சுபங்கள், சொல், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஆனாலும் பாருங்க, சின்ன சந்தேகம் மனசுல வந்துகிட்டே தான் இருக்கும். குடும்ப உறவுகள்லையும் சரி, நம்ம நம்ம வேலையிலையும் சரி, நம்ம நம்பிக்கையிலையும் சரி, சந்தேகம் வரவே கூடாது. தோல்வி ஆனாலும் பரவாயில்ல, I want to try something new அப்படின்னு, நான் புதுசா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு புது முயற்சிகளை தேட தேடக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், தவிப்புகள் வந்து மறையும். அதே மாதிரி நீங்க என்ன செய்ய போறீங்கிறத தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் வாய் திறந்து வெளியில எல்லாம் சொல்லிவிடாதீங்க. சொன்னீங்கன்னா நீங்க சொல்ற நேரம் அது நடக்காம போறதுக்கு கூட சான்சஸ்லாம் இருக்கு. எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டிட மாட்டாங்க, இவருக்கு நல்லது நடக்கட்டும்னு சொல்லிட மாட்டாங்க. பொல்லாத உலகம் இது, வைத்தறிச்சலோட பார்ப்பாங்க. போட்டி, பொறாமை, வஞ்சகம், துரோகம், ஆஹ் அடேங்கப்பா நீ வாழ்ந்துருவியா, உனக்கு வந்துருமா இப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சுப்பாங்க கன்னிராசி நேயர்களே. ஆனா வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. புலித்தோல் பொருத்திய பசு, பசு தோல் பொருத்திய புலி எல்லாம் இருக்குது நாட்டுக்குள்ள. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட மனசு விட்டு பேச வேண்டிய ஒரு தருணம். அந்த நம்ம இருந்த இடத்துல தானே அவங்களும் அம்மா வயிற்றுல இருந்தாங்க. இந்த உடன் பிறப்பு, உடன் பிறந்து, உடன் பிறந்து சகோதர சகோதரி, பங்காளி அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அப்போ கண்டிப்புடன் கூடிய ஆலோசனை உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கோ உடன் பிறவா சகோதர சகோதரிக்கோ, ஏங்க அவர் என் கூட பிறக்கலைங்க, ஆனா என் ரகசியம் எல்லாம் அவர்கிட்ட நான் சொல்வேன், பேசுவேன், நாங்க ரெண்டு பேரும் திக்கு ஃப்ரெண்ட்ஸு, இல்லை திக்குவாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை திக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு நல்ல மனம் விட்டு பேசக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு எந்த பாதிப்பும் இன்னைக்கு இருக்காது. ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். கேட்ட பக்கம் கேட்ட கடன் தொகையாகப்பட்டது கிடைக்கும். மணி ஃப்ளோ ரொட்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்ட்ட இருந்து அரவணைப்பு, அன்பு, ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சகோதரத்துவம் அப்பேற்பட்டது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா செய்யறது தான் சொல்வேன், நான் இவ்வளவுதான்னு சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் போடக்கூடாது, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எல்லாம் கேட்கக்கூடாது, இந்த எக்ஸ்ட்ரா நம்பர் எஸ்டிடி நம்பர்லாம் போடக்கூடாது. ஆமாம், எனக்கு பில்லு வரணும், ரசீது கரெக்டாக இருக்கணும், வரவு செலவு தெளிவா இருக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டு வரவு செலவை நிர்ணயம் செய்ய வேண்டிய தருணம் ரிஷிராசி நேயர்களுக்காக. Sir upstairs sir, sir downstairs sir, ஒரே ஏசி ஃப்ளோயிங் சார், ஜில்லுன்னு இருக்கு சார், பர்ச்சேஸ் தூள் சார் அப்படின்னு மருந்து மல்லிகை மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ஷெல்ஃப் லைஃப் எல்லாம் கரெக்டாக வைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் தீந்து போகுதுன்னாலே டக்கு டக்குன்னு ரீப்ளேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி இதெல்லாம் அடிப்படை தேவையாயிடுச்சு, என்ன பண்றது, இதெல்லாம் இல்லாம வாழ முடியல அப்படின்னு கிரெடிட் கார்டோ பாரோ ஃப்ரம் நெய்பரோ ஏதோ ஓடியில இருக்க அமௌண்ட்டோ எதையோ ஒன்று கண்டிப்பா நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதை கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் ரிஷிராசி நேயர்களுக்காக உண்டு. வார்த்தை கொடுத்துட்டு அதை காப்பாற்ற வேண்டிய தருணம் ரிஷிராசி நேயர்களுக்காக இருக்கு. மன சஞ்சலங்கள் நீங்கும், மன தவிப்புகள் குறையும், தொலைதூரத்திலிருந்து சுப செய்திகள் உங்களை தேடி நாடி வரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை வந்து குடுக்கல் வாங்கல் தெளிவா இருக்கும். சந்திரனே உங்க ராசிக்கு கொடுக்கறதுக்கு வந்துட்டார். அப்போ கேதுவோட நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். விநாயக பெருமானோட தரிசனம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். வாங்களேன், இந்த பக்கத்துல பிள்ளையார ஒரு கும்பிடு போட்டுடலாம், ஒரு தோப்பு கரணம் போட்டுடலாம், ஒரு சுத்தி வந்துடலாம். இந்த விநாயகனே வில்வினை தீர்ப்பவனே, ஆமா ஆமா ஆமா, நவகிரகமா அவருக்கு கட்டுப்பட்டதாமே சார். இந்த பிள்ளையார் பாட்டெல்லாம் காதுல கேக்குது சார் நீங்க சொன்ன மாதிரி. அடடா ஆமா, இந்த பிள்ளையாரோட படம் பாருங்க, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அந்த விநாயகர் விக்கிரகத்தை ஒரு தொட தொடச்சி வைங்களேன் தனுசு ராசி நேயர்களே, கொஞ்சம் டஸ்டா இருக்குல்ல, ஒரு தண்ணி விடுவோமே, தப்பு கிடையாது. அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், விரத முறைகள், தான தர்மங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள்ல உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட நீண்ட நேர உரையாடல்கள், அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் டார்கெட்டை ரெடி பண்ணிட்டேன், ஒரே ஒரு மோது டமார்னு ஒடிச்சிடும். இந்த ட்வின் டவரை மோதின மாதிரி இந்த டார்கெட்டை மோதணுங்கிறதுல ரொம்ப வேகமா இருக்கேன். கண்டிப்பா இன்னைக்கு டார்கெட்டை மோதிடுவீங்கிறத என்னால சொல்ல முடியும். மனதுல இருக்க சஞ்சலங்கள், சந்தேகங்கள் இதெல்லாம் விலகிடும். அதே மாதிரி கால்குலேஷன், அனாலிசிஸ், ஃபோர்காஸ்டிங், இப்படிதான் நடக்க போகுது, அடுத்து இப்படிதான் போய் முடியும், இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னா அதுல வெற்றி காண வேண்டிய அமைப்பு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் கொஞ்ச நேரம் நின்னாலுமே அதுல சுபத்துவமான செய்திகள் உங்களை தேடி வரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. எட் அனதர் டே. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தாலே நிறைய காரியங்கள் ஜெயமாகும். பணத்தை பத்தின கவலை வேண்டாம், ஏதோ ஒரு விதத்துல வந்து சேரும். அடுத்தவர்களோட பணமாவது உங்ககிட்ட இன்னைக்கு வந்து சேரும். ஒரு சின்ன இதை கையில கொடுத்துட்றேன், இதை கொஞ்சம் அக்கௌண்ட்ல இருந்து அனுப்பிச்சு விடுங்களேன், அட ஒரு ஃபினான்ஷியல் ஹெல்ப் தானே, நம்ம என்ன கையில இருந்தா கொடுக்க போறோம், அவங்க கொடுக்குறாங்க மாத்தி விட போறோம், மாத்தி விடுவோமே, இந்த மாத்தி விடுவோம் அப்படிங்கிற தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மாட்டி விடுவோம்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. யாரையும் காட்டி கொடுக்க வேணாம். அவரவர்கள் செய்த இதுக்கான பலனை அவரவர்கள் அனுபவிக்கட்டும். அதே மாதிரி we are here to make a career, not to break a career. So முடிந்தால் அடுத்தவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்வோம். யாரையும் எந்த குழிக்குழியும் நம்ம தள்ளிவிட வேண்டாம், நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம் சார். நம்ம யாரையும் பார்த்து காப்பி அடிக்க வேண்டாம், நம்ம யாரையும் பார்த்து கமெண்ட் சொல்ல வேண்டாம். ஆனால் அடுத்தவங்க தான் நம்மளை பார்த்து நிறைய விமர்சனங்கள் பண்றாங்க, கமெண்ட் சொல்றாங்க சார். இதெல்லாம் எப்படி தாங்கிக்கிட்டோம்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு சந்திரனே தாங்கிக்கிறாரு. இந்த பலிக்கு பலி புலிக்கு புலிலாம் வேண்டாம், காட்டி கொடுக்கலாம் வேண்டாம். நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் tension, last minute submission, back to back appointments, meeting, conferences. Sir நானும் விடாம டஃப்பா ம் முயற்சி செஞ்சு பார்க்குறேன், முட்டி பார்க்குறேன், மோதி பார்க்குறேன், கிண்டி கிழங்கெடுத்து பார்க்குறேன். ஆனா பாருங்க ஈக்குவலா இருக்கு சார். எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்ப விதி ரேகை பலமா இருக்கிறதுனால மோதல் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் தான் போங்க சார். நீங்க அக்னி நட்சத்திரம்னு சொன்னாலும் சொன்னாங்க, நான் பிரபுவா கார்த்திகா அப்படின்னு கேட்காதீங்க. யாரோ ஒரு கேரக்டர் தான், கண்டிப்பா மோதிப்பீங்க, சமபலத்துடன் இருக்கும். பரவாயில்ல, நீங்களும் குக்கா நானும் குக்கு, டிரால முடிச்சுப்போம். உங்களுக்கு நீங்களும் ஜெயிக்கல நானும் ஜெயிக்கல, அப்படியே அப்படியே ஊத்தி மூடி மறைச்சிருவோம். கீழே விழுந்துட்டோம், மீசையில மண் ஓட்டல, பரவாயில்ல பரவாயில்ல, யாரும் பார்க்கல. If a tree fell down and no one around, it will not make a sound. அப்போ கண்டிப்பா உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, காட்டி கொடுக்க மாட்டாங்க. தப்பு செஞ்சாலும் தைரியமா முன்னாடி போற அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.